நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சில நாட்களுக்கு முன்னாடி காலையில் வாக்கிங் போனப்போ லேசாக தலை சுத்தல் இருந்துச்சு. மருத்துவமனைக்கு போனப்போ மருத்துவர்கள் சில பரிசோதனைகளை செய்ய அங்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. மருத்துவமனையில் இருந்தப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு தான் இருந்தேன். சில அவசர கோப்புகளை கவனித்ததோடு உங்களோட ஸ்டாலின் முகாம் எப்படி நடக்குதுன்னு மாவட்ட ஆட்சியர்கள், பொதுமக்கள்னு காணொலி வாயிலாக விசாரித்தேன். தூத்துக்குடிக்கு வந்த மாண்புமிகு பிரதமர்கிட்ட